வணக்கம் மக்களே. விதம் விதமான உணவு வகைகளை நீங்கள் எங்கே இருக்கீங்களோ அங்கேருந்தே ஆர்டர் செஞ்சு சாப்பிட்ற ஜொமேட்டோ, ஸ்விக்கி போன்ற ஆப்ஸ் இருக்கிற மாதிரியே வீட்டுக்கு தேவையான மளிகை சாமான்கள், காய்கறி, பழங்கள் கூடவே அவங்களே ப்ரிப்பேர் பண்ண சூடான உணவுகளையும் கூட நாம் ஆர்டர் செஞ்சுக்கிற மாதிரி ஜெப்டோ, பிக் பாஸ்கெட் போன்ற ஆப்ஸ்லாம் இருக்குது இல்லையா? இது நம்ம எல்லாருக்கும் நல்லா தெரியும். குறிப்பாக மெட்ரோ சிட்டிஸ் மட்டும் இல்லாமல் இரண்டாம் நிலை நகரங்கள் கூட இது போன்ற அப்ளிகேஷன்ஸை நிறைய பேர் பயன்படுத்த ஆரம்பிச்சிருக்காங்க. நம்ம கம்ஃபர்டபுளாக வீட்டில் இருந்தோ ஆஃபீஸில் இருந்தோ ஆர்டர் பண்ணி வாங்கிக்கிறோம். அலைச்சல் மிச்சம், குறிப்பாக நேரம் மிச்சமாகுங்கிறது தான் இதில் பெரிய சௌகரியம். ஆனால் இந்த மாதிரி ஆர்டர் செய்கிற பொருட்களை டெலிவரி பண்ணுறவங்களோட நிலைமையோ கஷ்டத்தையோ நம்மள எத்தனை பேர் யோசிச்சிருப்போம்? சமீபத்தில் சோஷியல் மீடியாவில் பகிரப்பட்ட ஒரு அனுபவம் நிறைய பேரை யோசிக்க வச்சிருக்கு. ஒருத்தர் நிறைய க்ராசரிஸை ஜெப்டோ ஆப்பில் ஆர்டர் பண்ணுறார். அந்த ஆர்டரை டெலிவரி பண்ணுறதுக்கு வந்த டெலிவரி பர்சன் கடுமையான வெயிலில் பைக்கை ஓட்டிக்கிட்டு பறந்து வரார். ஆமாம், பறந்து வராருன்னு தான் சொல்லணும். ஏன்னா இந்த மாதிரி டெலிவரிக்கெல்லாம் டைம் லிமிட் வச்சுருக்காங்க. 10 நிமிஷம் 15 நிமிஷத்துக்குள்ளே ஆர்டரை டெலிவரி பண்ணணுங்கிறதுனால பறந்து தான் வராங்க. நடுவில் போலீஸ்கிட்ட மாட்டிக்கிட்டால் ரொம்ப கஷ்டம். அப்படி வந்த அந்த நபர் ஒரு பெரிய அப்பார்ட்மெண்ட்டுக்குள்ளே நுழையிறார். அந்த அப்பார்ட்மெண்ட்டோட சரியான பிளாக் எதுன்னு கண்டுபிடிச்சி லிஃப்ட்டுக்கு போனால் அவருக்கு அதிர்ச்சி காத்திருந்துச்சு. Lift out of order. Our delivery கொடுக்க வேண்டிய அப்பார்ட்மெண்ட் 12வது மாடியில் இருக்குது. டென்ஷனான அந்த Delivery man ஒவ்வொரு மாடியாக அந்த பெரிய பேகை சுமந்துக்கிட்டு ஏற ஆரம்பிக்கிறார். 4வது மாடியிலே மூச்சு வாங்க ஆரம்பிக்குது. எப்படியோ ரொம்ப ரொம்ப கஷ்டப்பட்டு 12வது மாடிக்கு போயிட்டார். நெஞ்சு படப்படன்னு அடிச்சுக்குது. காலிங் பெல் அழுத்தி பொருட்களை கொடுக்குறார். கதவை திறந்து மளிகை பொருட்களை வாங்கின அந்த நபர் டெலிவரி மேனோட நிலைமையை பார்த்து ரொம்பவே வருத்தமாகிட்டார். உடனே அவருக்கு ஒரு நல்ல தொகையை டிப்ஸாக கொடுக்குறார். ஆனால் அந்த Delivery man அதை வாங்க மறுக்க ரொம்ப வற்புறுத்தி அதை வாங்கிக்க வைக்கிறார். அந்த நபர் தான் டிப்ஸ் கொடுத்த அந்த விவரத்தை சோஷியல் மீடியாவில் பகிர அது வைரலாகி பாசிட்டிவ் கமெண்ட்ஸ், நெகட்டிவ் கமெண்ட்ஸ்னு ஏகப்பட்ட கமெண்ட்ஸை மக்கள் போட்டு தங்கள் கருத்துக்களை பகிர்ந்துக்கிட்டாங்க. சிலர் அந்த டிப்ஸ் கொடுத்த நபரை பாராட்டி, நல்ல வேலை செஞ்சீங்க, அவ்வளோ கஷ்டப்பட்டு 12 மாடி ஏறினவருக்கு நல்ல சன்மானம் கொடுத்தது நல்ல விஷயம் அப்படின்னு பதிவு பண்ண, வேறு சிலரோ என்ன நல்ல விஷயம், இவர் அந்த டெலிவரி பர்சனுக்கு நல்லது பண்ணணும்னு நினச்சிட்டு இருந்தா இவரே கீழே இறங்கி போய் வாங்கிட்டு வந்திருக்கலாம், அதை விட்டுட்டு அவர் டிப்ஸ் கொடுத்ததை விளம்பரம் தேடிக்கிறார் அப்படின்னு காண்டாகி சில பேர் கமெண்ட்ஸை போட்டுட்டாங்க. சில பேர் நிஜமாவே அவர் அந்த டெலிவரி பர்சன் மேலே இரக்கம் காமிக்கணும்னு நினச்சிருந்தா அவரை உள்ளே கூப்பிட்டு வச்சு ஒரு வாய் தண்ணி கொடுத்துருக்கலாம் அப்படின்னு கமெண்ட் பண்ணாங்க.
சில பேர் அவர் பேசாமல் 6 மாடி கீழே இறங்கி போய் அந்த டெலிவரி பர்சனை 6 மாடி மேலே ஏறி வர சொல்லி பொருட்களை வாங்கியிருந்தால் பாராட்டியிருக்கலாம் அப்படின்னு கமெண்ட்ஸ் போட்டாங்க. நான் என்ன சொல்கிறேன்னா, பெரிய ஹைரைஸ் பில்டிங்ஸில் குடியிருக்கிறவங்க இந்த மாதிரி ஆர்டர் பண்ணும்போது ஒரு முறை லிஃப்ட் ஒர்க் ஆகுதா, கரண்ட் இருக்கா அப்படின்னு பார்த்துட்டு ஆர்டர் பண்ணலாமே. அப்படி பண்ணால் பாவம் நாள் ஃபுல்லாக அலைஞ்சு திரிஞ்சு டெலிவரி பண்ணுறவங்களோட கஷ்டம் கொஞ்சம் குறையும் இல்லையா? நாமளும் கொஞ்சம் மனசாட்சியோடு நடந்துக்கணும் தானே. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? தயவுசெய்து இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் மக்களே. நன்றி. அடுத்த வீடியோவில் வேறொரு டாப்பிக்கில் சந்திக்கலாம்.